அங்கண்மாலாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலைப்பெய்தோம் கிங்கினி வாய்ச்செய்த தாமரை பூப்போலே செங்கண் சிறுச்சிறிதே எம்மேல் விழியாவோ? திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கனிருண்டு கொண்டேங்கள் மேல் நோக்குதிவேல் எங்கள் மேல் சாபம் இழந்தலோரெம்பாவாய்.
முந்தைய பாசுரத்தில் பகைவரெல்லாம் தம் வலிவு இழந்து உன்னடி பணிவது போலே நாங்களும் போக்கிடம் வேறு இன்றி உன்னை பற்றி நின்றோம் என்றனர் ஆய்ச்சியர். இருப்பினும் இன்னும் இவர்களின் உள்மனதை அறிய ஆவல் கொண்டவனாய் கண்ணன் பேசாது கிடந்தான். அதனால் ஆய்ச்சியர், பெருமானே, இன்னும் உன் திருவுள்ளம் இரங்கவில்லையோ? புகழ்வேறு இன்றி உம் திருவடி பற்றியிருக்கும் எங்கள் மீது நீ உன் அருள் கண் பார்வையை காட்ட வேண்டும் என்று பிரார்த்தித்தனர் இந்த பாசுரத்தில். அழகியதாகவும் விசாலமானதாகவும் மிக பெரியதாகவும் உள்ளது இந்த பூமி. இதில் ஆட்சி செய்த அரசர்கள் எல்லாம் தங்களுடைய அகங்காரம் அடங்கப் பெற்று உன் சிம்மாசனத்தின் கீழே திரண்டு வந்து இருக்கின்றனர். அதுபோல் நாங்களும் உன் இருப்பிடத்தே புகவிடை கண்டு இங்கே நிற்கின்றோம். கிண்கிணி மணியின் வாயை போலே பாதி குவிந்து மலர்ந்த தாமரை பூவை போன்ற சிவந்த திருக்கண்கள் உன்னுடையது. அந்த கண்களால் சிறிது சிறிதாக மலர்ந்து திறந்து எங்கள் மேல் நீ விழிக்க மாட்டாயோ? சந்திரனும் சூரியனும் உதித்தது போலே அழகிய திருக்கண்கள் இரண்டினாலும் நீ எங்களை நோக்கி அருள் புரிந்தால் எங்கள் மீது உள்ள பாவங்கள் எல்லாம் நசித்து போகுமே என்றனர் ஆய்ச்சியர்கள்.
கிண்கிணி என்பது அரை சதங்கை, பாதி மூடியும் பாதி பாகம் திறந்ததாகவும் செய்யப்படும் ஓர் ஆபரணம். அதைப்போல் தாமரை மலர் பாதி குவிந்தும் பாதி திறந்ததுமாக இருந்ததாம். கண்ணனும் தாமரை மலர் போன்ற கண்களை உடையவன்தானே. அதுவும் வேறு ஒரே காலத்தில் ஞாயிறும் திங்களும் உதித்தால் தாமரையின் நிலை அதுதானாம். இந்த ஒப்புமையை கண்ணபிரானின் திருக்கண்களுக்கு காட்டுகிறார் ஆண்டாள்.
மீண்டும் இருந்தேனோ அழகின் உருவே உன்னாலே நான் மீண்டும் உயிர்த்தேனோ மகிழ்வின் அளவை அறியேன், மகிழ்வின் அளவை அறியேன்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.